வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, கிரிக்கெட் விளையாடும் போது 22 வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம், கதறியலும் குடும்பத்தினர்கள் அதிர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு அந்த மாவட்டம் முழுவதும். பார்த்தீங்கன்னா வாங்க, அவங்க யாரு, அவங்களுக்கு என்னாச்சு, எதனால இப்படி இறந்து போனாங்கன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க, என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். நம்பவே முடியல, நொடிகளில் பறிபோன உயிர். கிரிக்கெட் விளையாடும் போது 22 வயது இளைஞர் மாரடைப்பால் மரணம், கதறியலும் குடும்பத்தினர்கள். இளைஞர்களுக்கு ஏற்படும் மாரடைப்பு சம்பவம் தான் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அப்படி ஒரு மோசமான சம்பவம் தான் இப்போது மீண்டும் நடந்துள்ளது. முன்பெல்லாம் மாரடைப்பு என்பது பொதுவாக வயதானவர்கள் மட்டும்தான், இணைய நோய் உள்ளவர்கள் இடையே தான் ஏற்படும். ஆனால் இப்போது அனைவரும் ஏற்பட தொடங்கியுள்ளது. அதிலும் கொரோனாக்கு பிறகு இது ரொம்பவே மோசமாகிவிட்டது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும் இளைஞர்கள், அவ்வளவு ஏன் குழந்தைகள் கூட சமீப காலமாக மாரடைப்பு ஏற்படுகிறது. இது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது. கடந்த கொரோனா காலகட்டத்தில் ஆரம்பத்திலிருந்து இப்போது இளைஞர்களுக்கு வருவதற்கு காரணம் கொரோனா தடுப்பூசி போட்டதிலிருந்து அதிகமாக இளம் நடிகர்களுக்கும் இளம் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நடப்பது இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை கொரோனா தடுப்பூசி போட்டனால தான் இப்படி ஆயிடுச்சா என்று மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்குது. அப்படி ஒரு மோசமான சம்பவம் தான் இப்போது மீண்டும் நடந்துள்ளது. மத்திய பிரதேசின் கார்கோன் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்த 22 வயது இளைஞர் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த சம்பவம் நடந்துள்ளது. உயிரிழந்த அந்த நபர் இந்த ஜிங் ஜாதவ் பஞ்சரா என்ற அடையாளம் காணப்பட்டுள்ளார். கார்கோன் மாவட்டத்தின் பல்வாடா என்ற இடத்தில் நடைபெற்ற போட்டியில் இந்த சிங் பவுலிங் போட்டியாளர் அப்போது திடீரென அவருக்கு ஏதோ ஒரு அசௌகரியமாக ஏற்பட்டது. அவரால் சரிவா விளையாடவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பஞ்சாரா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு இறந்து விட்டார் என்று பத்வாசிவில் மருத்துவமனை டாக்டர் விகாஸ் தல்வேர் தெரிவித்துள்ளார். அப்போது அவர் திடீரென மயக்கம் வந்துள்ளது. இதை பார்த்து பதறிய அவரது நண்பர்கள் உடனடியாக அவரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுமதித்தாங்க. இருப்பினும் அவர் மருத்துவமனை செல்லும் போதே வழியிலேயே உயிரிழந்திருக்கிறார். இது குறித்து மருத்துவர்கள் கூறியில் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே அவர் உயிரிழந்திருக்கிறார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு அவர் குடும்பத்தினரும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் விளையாடும் போதும் அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. இதை அவர் நண்பரிடம் கூறியுள்ளார். அப்போது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டதோ அவர் நண்பர்கள் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அழைந்துள்ளனர் என்று சொல்லியிருக்காங்க அந்த மருத்துவ அறிக்கையில. இந்தல் சிங் பார்த்தீங்கன்னா பர்கத் தாண்டா கிராம அணிக்காக விளையாடியுள்ளார். முதலில் அவரது டீம் பேட்டிங் பிடித்துள்ளது. பிறகு பவுலிங் போது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. அவரது அருகே இருக்கும் மரத்திற்கு அடியே அமர்ந்துள்ளார். போட்டி முடிந்த பிறகு திடீரென அவருக்கு மயக்கம் வரவே தன்னை அருகே இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு அவர் கூறியுள்ளார். மருத்துவமனைக்கு செல்லும் முன்பு அவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். கொரோனா பாதிப்பு ஏற்பட்ட பிறகு இளைஞர்களுக்கு ஏற்படும் மாரடைப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது குறித்து இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சில் ஆய்வு நடத்தியிருந்தது. அதில் கொரோனா கடுமையாக பாதிக்கப்பட்டோருக்கு மாரடைப்பு மற்றும் இதய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், இதனால் கொரோனா பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் கடுமையாக உழைக்கக்கூடாது என்றும் கூறப்பட்டிருந்தது. மேலும் கடுமையான வேலையை தொடர்ந்து செய்யாமல் ஓய்வு எடுக்க வேண்டும் என கூறப்பட்டு வருகிறது. இப்போது இந்த செய்திதான் அந்த கிராமம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.